கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகத்தில் முதல்வர் மருத்துவ காப்பீட்டு அட்டையை நகர்மன்ற தலைவர் பரிதா நவாப் தலைமையில் முதல் கட்டமாக நானூறு பேருக்கு வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி நகராட்சியில் வசிக்கும் மக்கள் முதல்வர் காப்பீட்டு அட்டை பெறுவதில் கால தாமதம் ஏற்படுவதாகவும் வருமான வரி சான்றிதழ் மற்றும் ஆவணங்களை பெறுவதில் சிரமம் ஏற்படுவதாக கூறினர் இதையடுத்து கடந்த மாதம் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட ஒன்று முதல் மூன்று வார்டுகளில் மருத்துவ காப்பீடு அட்டைக்கு விண்ணப்பிக்க சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது இதில் புதிதாக விண்ணப்பித்த மற்றும் காப்பீட்டு அட்டை தொலைத்தவர்கள் உட்பட நானூறு பேருக்கு முதல் கட்டமாக இன்று காப்பீட்டு அட்டை வழங்கப்பட்டுள்ளன தொடர்ந்த மீதமுள்ள மற்ற வார்டுகளிலும் முகாம்கள் நடத்தப்பட்டு முதல்வர் காப்பீட்டு அட்டை வழங்கப்படும் என்று தெரிவித்தனர் இந்நகரத்து மக்களுக்கு அன்பான வணக்கங்கள் இன்று மாண்புமிகு தமிழக முதல்வரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள விரிவான கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் முகாம் ஒன்று ரெண்டு மூணு வார்டில் நடத்தி வெற்றிகரமாக நானூறு கார்டுகள் என்று முதற்கட்டமாக வழங்கப்பட உள்ளது இந்த கார்டினுடைய அருமை வந்து கஷ்டப்பட்ட மருத்துவமனைக்கு போறவங்களுக்கு தான் தெரியும் இது இந்த கார்டில மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இந்த கார்டு ஒரு கார்டுக்கு வந்து அஞ்சு அஞ்சு லட்சம் மதிப்புள்ள இந்த கார்டு இந்த கார்டு வந்து அந்த ரேஷன் கார்டில் அம்மா அப்பா பிள்ளைங்க அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அதுல யாருக்கு வேணாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை அஞ்சு லட்சம் தாராளமா எந்த மருத்துவமனையா இருந்தாலும் கிளைம் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஒரு அருமையான திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்கும் முதல்வருக்கு இந்த பொதுமக்களுக்கு எந்த சிரமமும் நம்ம கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்க வார்ட்லயே ஒரு முகாமை நடத்தி அவங்களை அங்கேயே வர வச்சு என்னென்ன தேவைன்னு சொல்லி எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி அவங்களுக்கு இந்த சிறப்பான கார்டு வந்து இன்னைக்கு முதற்கட்டமாக எங்க நகராட்சியில் எங்க நகர ஆணையாளர் மற்றும் எங்க மேனேஜர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் அவங்க எல்லாம் முன்னிலையில் இன்று இந்த கார்டு வழங்கப்பட உள்ளது மீண்டும் இதை அதே அப்படியே தொடர்ந்து நாலு அஞ்சு ஆறு முப்பத்தி மூணு வார்டுகளிலும் இந்த முகாம் நடத்தப்படும் யாராருக்கு கார்டு இல்லையோ அவங்க அந்தந்த வார்டில் சென்று முகாம் நடக்கும் போது அவர்களை அணுகி இந்த அட்டையை எந்த சிரமமும் இல்லாமல் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை என் நகரத்து பொதுமக்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க